இது ஃபுல்லாவே வெஜ் ஃபுட் ஸ்ட்ரீட்டா, நோ Non veg.
Yeah.
நம்ம ஊர்ல பஜ்ஜி நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்டுருக்கோம். பஜ்ஜிக்குள்ளேயே நிறைய ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாரு பாருங்க.
Come, come.
அக்காவா இருந்துட்டா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணுங்க.
அப்ப அம்மாவா பண்ற நாங்க என்ன சொல்றது?
Hey guys, இது வந்து அதே what is it, ஜெயாபுரமா?
மறந்துட்டியா?
No, this is VV Puram.
Oh, <laughs> sorry.
இது வந்து என்னன்னா, இங்க என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து இது ஃபுல்லாவே ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட். சோ நம்ம ஊர்ல வந்து இந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி. ஆனா அதை விட பெருசு. ஆனா எல்லா வெரைட்டியும் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாட்டு சவுண்ட்ல இதுக்கு மேல என்னால கத்த முடியாது. நாங்க ஸ்ட்ரீட்டை காட்டுறோம், நீங்க பாருங்க.
அண்ட் இது பெங்களூர்ஸ் ஃபேமஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் இது. Yeah.
So we are going to have our dinner here and it's பயங்கர crowded and it's also very very noisy. இது separate vlog பண்ணணும், அவ்ளோ worth அப்படின்னு சொன்னாங்க. So
Specialities, இது ஃபுல்லாவே வெஜ் ஃபுட் ஸ்ட்ரீட்டா, no non veg.
yeah, pure veg. So you vegetarians can come here.
Pure veg, 100% veg,
So you vegetarians can come.
100% veg, 100%.
So you vegetarians can come here and there are a lot of options. சுத்தி பார்த்தா தெரியும். நான் இப்படி தனியா போனா தொலைஞ்சிருவேன், அவங்க வரும்போது போலாம்.
நம்ம ஊர்ல பஜ்ஜி நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்டுருக்கோம். பஜ்ஜிக்குள்ளேயே நிறைய ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாரு பாருங்க.
Right from dosas to desserts, everything is available here. இன்னைக்கு சவுண்ட்ல ஒண்ணுமே பேசக்கூட முடியல. And it's also very crowded. தனியா போனா தொலைஞ்சு போயிடணும்னு எனக்கு பயமா வேற இருக்கு.
என்னடி சொல்ற?
Pappats and spring potatoes. இங்கே there's pani puri and conical gaufres. It's waffles. நம்ம கூட வந்தா யாரும் காணல தரோ, நம்ம தொலைஞ்சிட்டோம். அப்போ கிரேட் vlog எடுக்க ட்ரை பண்ணி தொலைஞ்சாச்சு. What is this?
It's mushroom இந்த ஊர்ல பலாவ்னு தான் சொல்லுவாங்க, pulao.
Mushroom pulao. It's mushroom pulao, guys.
Pulao.
Okay, mushroom pulao, pulao.
No, pulao, pulao.
It's pulao or pulao?
It's pulao. If you are North Indian, you can call it pulao. If you are South Indian, pulao.
How is mushroom pulao?
Really good. நல்லா
Baby corn.
Baby corn, baby corn.
So these are
Awesome.
என்னடி இது?
Must try things here.
உள்ள வந்தோனே ஸ்டார்டிங்ல இதான் இருக்கு.
Rupa.
So do try mushroom pulao and
And in the other end, நாங்க இருக்கிற எண்டோட அந்த ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அதோட விபி பேக்கரி முன்னாடி Sajjan Rao circle. Okay, so note
If you are going to visit here, please try.
Note பண்ணுங்க, விபி பேக்கரி. ஓகே.
அவங்க நெய் ஊத்துற விதத்தை பாருங்க. This is sweet boli.
அவரே பேழை தோசை அப்படின்னா நம்ம
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
அவரே பேழை தோசை அப்படின்னா நம்ம ஊர்ல வந்து மொச்சக்காய் சொல்லுவாங்கல்ல, மொச்ச பருப்பு, அதுதான் வந்து அவரே பேழைன்னு கன்னடத்துல சொல்லுவாங்க. சோ அந்த தோசை இங்க ஸ்பெஷல், அததான் சொல்லிட்டு இருக்காங்க.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
You can start from bread and butter here, and you can go till pav bhaji and pizza.
அவரைக்காய் சீடு தோசை. எனக்கு தமிழ்ல தெரியல, கன்னடால வந்து அவரே பேಳೆ தோசைன்னு சொல்றாங்க.
ಅವರೇ ಬೇಳೆ ದೋಸೆ very very tasty.
மொச்சக்கொட்டை தோசை. மச்சக்கொட்டை இல்ல, மொச்சக்கொட்டை.
ಮಚ್ಚಕೊಟ್ಟೆ.
மொச்சக்கொட்டை தான்.
How's it?
This is paneer. This is paneer and this is gobi.
Paneer Manchurian, gobi Manchurian.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எப்படி இருக்கு? சூடா இருக்கு.
சூடுடி, இருடி.
மஞ்சூரியன். நான் மட்டும் சாப்பிடுற வேலை தவிர vlogger.
ஆமா, ஆக்சுவலி அவங்க ஒரு ராகத்தோட சொல்றாங்க, அவரே பேಳೆ அவரே பேಳೆ தோசை அப்படின்ட்டு. நல்லா இருக்கு அது கேக்குறதுக்கு.
நல்லா ஒரு குத்து குத்துனாங்க.
தோசையும் நல்லா இருக்கு. In fact it was very tasty. So நாங்க ஒரே இடத்துல முடிக்க வேணாங்கிறதால பிச்சை எடுத்த மாதிரி அங்கங்க சாப்பிட்டு இருக்கோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
6 flavor panipuri.
என்ன?
Experimental piece.
ஆமா, நான் ஒரு ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட் பண்ணி சொல்றேன்.
Very tasty tasty panipuri.
Don't know.
The one which I had was regular one.
Yeah, he's giving a regular one to everyone.
First in that.
I need Rajwadi or pudina. Regular. Regularலாம் கிடையாது. இப்போ garlic வருது.
This is garlic.
Garlic guys. You try. Sorry baby, no garlic. Ah, come on. You are trying garlic now, right? Yes. Okay.
<laughs>
Pudina for me. Hing good or no? புதினா எனக்கு, புதினா எனக்கு.
என்கேஜ்மெண்ட் டே.
அவங்க ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் டேவா இன்னைக்கு?
அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
ரீ என்கேஜிங் இன்னைக்கு.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
முடிச்சிட்டீங்களா நம்ம ஜோலி?
பாத்துக்கோங்க, நினைக்கிறாராம்.
இது வந்து அக்கி ரொட்டின்னு பேரு, அது வந்து ராகி ரொட்டி. It will be very very tasty. இங்க யூஸ்வலா பெங்களூர்ல வந்து அக்கி ரொட்டி ராகி ரொட்டினால ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நீங்க எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் இந்த அக்கி ரொட்டி அண்ட் ராகி ரொட்டி கிடைக்கும். ஸோ இங்க பெங்களூர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
What is this?
This is called படு அப்படின்னா குழி பணியாரம் நம்ம ஊர்ல.
Okay, now சாப்பிடலாம் சாப்பிடலாம். நான் எல்லாருக்கும் ஸ்ட்ரிக்ட் ரூல் போட்டிருக்கேன், vlog எடுக்கிற வரைக்கும் யாரும் கை வைக்க கூடாது அப்படின்னு. அவரை ஸ்டாண்ட் ஆக்கியாச்சு.
பிக்க முடியலங்க, ரொம்ப சூடா இருக்கு.
ஆ சுடு. என் கூட வந்ததுக்கு ரெக்ரெட் பண்றீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
Honest answer.
லைட்டா இல்ல, ரொம்ப
இல்ல, மொத்தமா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
No comments.
அப்போ எஸ், அத நான் எஸ் எடுத்துக்கிட்டா?
இல்ல இல்ல, it's very good going around with you guys, but we need to have a little bit of more of strength. So
Food
less of shopping.
less of shopping. If we can get little bit of fuel here and there, then we can actually.
Hello guys, this is Akki roti. It will be very tasty guys. You have to try it once. If you come to Bengaluru guys, you should visit VV Puram.
and try akki roti.
Okay, and try Akki roti in Shri Vasavi Mane Tindi.
We're having badam milk and it's awesome. Cold badam milk.
அங்க வந்து கௌஷிகா வந்து பேணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாக்குறதுக்கு சேமியால பண்ண ஜிலேபி மாதிரியே இருக்கும். அதுக்கு வந்து பாதாம் பால் கொடுப்பாங்க. ஸோ அது பார்சல் பண்ணிட்டு இருக்கா. ஜிலேபி வித் ரபடி அதுவும் பார்சல் பண்ணிட்டு இருக்கா. எல்லாம் எங்களுக்கு ஃபேவரட்டான விஷயம். அண்ட் இந்த பதர் பேணி, சிரோட்டி இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கர்நாடகாவோட ஸ்பெஷல் ஸ்வீட்ஸு. அஃப்கோர்ஸ் எங்க கல்யாணத்துலலாம் அது வந்து மஸ்ட் கண்டிப்பா இருக்கும். ஏதோ ஒரு கல்யாணத்துல கடைசியா சாப்பிட்டது ரொம்ப வருஷம் ஆச்சு நான் சாப்பிட்டு. ஸோ இங்க பார்த்த உடனே ஆசை வந்துச்சு, அதனால பார்சல் பண்ண சொல்லிட்டேன். வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன், அதனால தான் இங்க காட்டல. okay,
You come here, what are you having?
Chocolate kulfi.
நீங்க?
Malai kulfi.
Okay, எல்லாரும் ஒரு ஒரு ஐட்டம் போயிட்டு இருக்கோம்.
அதாவது என்னன்னா நாங்க டெசர்ட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா
ஆனா இன்னும் டின்னர் முடியல, எனக்கு மோமோ வேணும்.
ஹலோ, ஆளுக்கு ஒரு ஒரு வாய் சாப்பிட்டா எப்படி வயிறு ரொம்ப. So we going to get momo also. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கணும். அம்மாவுக்கு வந்து குலாப் ஜாமுன் வேணும் சொன்னாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு மேபி நாங்க வீட்டுக்கு போவோம்னு நினைக்கிறேன். Last metro at 12 o'clock, time 10:10. அதுக்குள்ள போனோம்.
போயிடுவோம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அவ நடந்து வருவா எல்லாத்தையும் தூக்கிட்டு. அதாவது எங்க அக்கா வந்து சாப்பிட்டது நிறைய ஆயிடுச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக, அது டைஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஆளாளுக்கு ஒரு மசாலா சோடா குடிச்சிட்டு இருக்காங்க. சாரி சார், ஆளாளுக்கு ஒரு மசாலா சோடா இல்ல, ஒரே மசாலா சோடாவை ஆளாளுக்கு குடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஒரே மூக்குல ஏறிடுச்சு.
What ever, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். Okay,
We are getting paneer momo. We got momo. <laughs> Kulfi, kulfi.
Momos and kulfi.
Momos and kulfi. Cheers.
Cheers.
என்ன ஒரு டேபிள் ஆக்கி விட்டுட்டாங்க.
Momo stand.
குப்பை, மோமோஸ், இதுங்களோட பேக், இதுல ஐட்டம்ஸ், என் போன் வேற இதுல.
<laughs> Bag. <laughs> Come, come.
அக்காவா இருந்துட்டா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணுங்க.
<laughs>
அப்ப அம்மாவா பண்ற நாங்க என்ன சொல்றது?
விவிபுரம்ல ஃபுட் மட்டும் இல்ல, ஃபுட் இல்லாம anklets, bracelets, bags, key chains, kurtis கூட இருக்கு. இந்த சைடு திரும்பவே கூடாது இதுக்கப்புறம்.
அதாவது இங்க என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா எல்லாமே கிடைக்கும். ரைட் ஃப்ரம் டீ காஃபில இருந்து டெசர்ட் வரைக்கும், தோசை, நார்த் இந்தியன், அப்புறம் வந்து கர்நாடகாவோட ஸ்பெஷலான அக்கி ரோட்டி, ராகி ரோட்டி, அவரேபேல தோசையில இருந்து 99 வெரைட்டி தோசை, அப்புறம் ஸ்வீட்ஸ், எவ்ரி திங் will get. தண்ணி பாட்டில இருந்து எதுக்குமே நீங்க வெளியே தேட வேணாம். எனக்கானா இதுல ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வெஜிடேரியன். ஆனா வெஜிடேரியனா அப்படின்னு அழுவுற லாரா கூட ஓ my God இவ்வளவு இருக்கா, இது சாப்பிடலாமா, அது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணணும் அப்படின்னு எக்ஸைட் ஆகிற அளவுக்கு இங்க எல்லா வெரைட்டிஸும் அவைலபிள். ஸோ என்னன்னா, இது கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா கொஞ்சம் லெஷரா ஒரு ஒரு கடையா கூட்டிட்டு போய் பேசியிருக்கலாம். பட் அதுக்கு சான்ஸ் இல்ல. வீக்கெண்ட் வேற, ஸோ ரொம்ப க்ரௌடா இருக்கு. இருந்தாலும் இந்த vv Puram food street எப்படி இருக்கணும், எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த vlog நான் எடுத்துட்டு இருக்கேன். ஓரளவுக்கு சரி, லாரா எடுத்துட்டு இருக்கா, நான் பேசிட்டு இருக்கேன்.
நீ எடுத்துட்டு இருக்கியா?
ஸோ பாத்தீங்கன்னா ராஜஸ்தானி இருக்கு, அதான் சொல்றேன், நார்த் இந்தியன், சவுத் இந்தியன், சக்கலம்.
உத்தர் கர்நாடகா ஸ்டைல்.
உத்தர் கர்நாடகா ஸ்டைல் அப்படின்னா கொஞ்சம் ரிமோட் கர்நாடகாவோட ஆத்தென்டிக் ஃபுட் எல்லாம் நமக்கு கிடைக்கும். So everything is available விவி ஸ்ட்ரீட்ல. நெக்ஸ்ட் டைம் நீங்க பெங்களூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. டெஃபினட்டா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான நல்ல அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.